எத்தனையோ ஸ்நாக்ஸ் இருந்தாலும் நம்ம ஈஸியாக உடனே செய்யணும்னு நினைக்கிறப்ப ஞாபகத்தில் ஃபஸ்ட்டு வருது இந்த கொழுக்கட்டை தான். இன்றைக்கி கேழ்வரகு மாவோட வேர்க்கடலை சேர்த்து கொழுக்கட்டை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கப் கேழ்வரகு மாவு எடுத்துருக்கிறேன். இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு 3லேருந்து 4 நிமிஷம் வறுத்து எடுத்திங்கன்னா நல்லா வாசனை வரும். கேஸ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி அரை கப் துருவன தேங்காய் சேர்த்து இதையும் ஒரு நிமிஷம் நல்லா வறுத்துட்டு தனியாக எடுத்து வச்சிருங்க. இங்கே வறுத்த வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா 1/3 கப் எடுத்துருக்கிறேன். இதை மிக்சி ஜாரில் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. வெல்லம் பார்த்தீங்கன்னா அரை கப் எடுத்துருக்கிறேன். இதில் 1/3 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. 1/3 கப் பார்த்தீங்கன்னா அரை கப்போட கொஞ்சம் கம்மியாக, கால் கப்போட கொஞ்சம் அதிகமாக. இது நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா தனியாக எடுத்து வச்சுட்டு மாவோட ஒரு சிட்டிகை உப்பு, வறுத்த வேர்க்கடலை, 1 டீஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கரைச்ச வெல்லத்தை பார்த்தீங்கன்னா சூடாக இருக்கும் போதே சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்து கலர்னதுக்கப்புறமா மீதி இருக்கிறத சேர்த்துக்கோங்க. தண்ணி அளவு பார்த்தீங்கன்னா சரியாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு கம்மியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி சேர்த்து கூட நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறமா கையில் நெய் தடவிட்டு விருப்பமான சைஸில் உருண்டைகளாக பிடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் 10 நிமிஷம் வச்சு எடுத்திங்கன்னா ரொம்ப டேஸ்டியான கேழ்வரகு கொழுக்கட்டை தயாராகிருச்சு. இதில் வேர்க்கடலாம் சேர்த்துக்கனால ரொம்ப மணமாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.